வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இரண்டு முக்கிய உடன்பாட்டை எட்டுவது தொடர்பில் ரணில் சஜித் தரப்பு கவனம். ஊழியர் சேம லாப நிதியம் தொடர்பில் தொழில் திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு. அரசுக்கும் ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையில் ஒப்பந்தம். அரிசி இறக்குமதியில் பாரிய மோசடி. பிரித்தானியாவிலிருந்து இலங்கைக்கு நூதனமான முறையில் அனுப்பப்பட்ட போதைப் பொருட்கள் மீட்பு. ஸ்வீடனில் பாடசாலை ஒன்றில் துப்பாக்கி சூடு, ஐவர் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான இரண்டு முக்கிய வழிமுறைகள் குறித்து உடன்பாட்டை எட்டுவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்தியும் கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. சில உள்ளூராட்சி மன்றங்களில் கூட்டாக போட்டியிடுவதற்கும் ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களில் தனித்து போட்டியிட்டு ஆட்சியை கைப்பற்றும் போது ஒன்றிணைவது எனவும் இதன்போது யோசனை முன்மொழியப்பட்டதாக பேச்சுவார்த்தைகளில் பங்கேற்க ஐக்கிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். இது தொடர்பில் இரண்டு கட்சிகளினதும் தலைமைகள் தொடர்ந்தும் கலந்துரையாட உள்ளதுடன் இந்த கலந்துரையாடலை தொடர்ச்சியாக முன்னும் கொண்டு செல்லுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச ஆலோசனை வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊழியர் சேமலாப நிதியத்தின் கீழ் அங்கத்தவர்களை பதிவு செய்யும் புதிய நடைமுறையானது தொழிற் திணைக்களத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தொழிற் ஆணையாளர் நாயகம் எஸ் கே ஏ ஜெயசுந்தர இதனை தெரிவித்துள்ளார். சைபர் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டு பூஜ்ஜியம் ஒன்று என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு ஒரு திகதியையும் நேரத்தையும் ஒதுக்கிக் கொள்ளுமாறு பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் மேற்கண்ட தொலைபேசி இலக்கத்தினூடாக ஒரு திகதியையும் நேரத்தையும் ஒதுக்கிக் கொள்வதன் வழியாக கடினமின்றி தங்கள் சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தொழில் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். அரிசி இறக்குமதியின் போது பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசாங்கத்திற்கும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையில் இருந்து வரும் ஒப்பந்தம் காரணமாகவே அரசாங்கம் நெல்லுக்கான உத்தரவாத விலையை இதுவரை தெரிவிக்காமல் இருக்கின்றது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அரிசி தட்டுப்பாட்டுக்கான பொறுப்பை நாங்கள் ஒருபோதும் ஏற்கப் போவதில்லை. வெளிநாடுகளிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யாவிட்டாலும் இறக்குமதி செய்வதாக தெரிவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அரிசி ஆலை உரிமையாளர்கள் சந்தைக்கு அரிசி விநியோகிப்பதை வரையறை செய்வார்கள். அரிசி விலை அதிகரிக்கும் என அவர்களுக்கு தெரியும். பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் அரிசி மற்றும் நெல்லை மறைத்து வைத்திருக்கிறார்கள். வரலாற்றில் இந்த முறைதான் அரிசி ஆலை உரிமையாளர்கள் பாரிய அளவில் லாபம் ஈட்டி இருக்கிறார்கள் என்பதை பொறுப்புடன் தெரிவித்திருக்கிறேன். ஏனெனில் இருநூறு ரூபாவிற்கு மேல் அரிசி விலை அதிகரிக்க இடமில்லை. வரலாற்றில் முதல் தடவையாக நான்கு கேள்வி கோரல்களும் நிராகரிக்கப்பட்டிருந்தன. ஆனால் குறை காணவும் விமர்சிக்கவுமே இவர்கள் திறமையானவர்கள். ஆனால் வேலை செய்ய இவர்களிடம் திறமையானவர்கள் இருப்பதை நான் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அத்துடன் இறக்குமதி செய்த அரிசிகளில் அதிகமானவை வேறு வகைகளாகும். பாஸ்மதி அரிசி இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றது என அவர் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் வேலை கிடைக்கவில்லை என்ற விரக்தியில் இளைஞன் ஒருவர் தவறான முடிவு எடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் கைலாச பிள்ளையார் கோவில் அடியை சேர்ந்த தங்கவேல் விபசன் என்ற இருபத்தி எட்டு வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞர் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவர். இருப்பினும் இரண்டு வருடங்களாக வேலை கிடைக்காத காரணத்தினால் தனது வீட்டில் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரியங்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூட்டு பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பல பகுதிகளில் இன்று முதல் எதிர்வரும் சில நாட்களுக்கு காற்றின் தரமானது ஆரோக்கியமற்ற நிலையில் காணப்படும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதன்படி இன்றைய தினம் காற்றின் தர குறியீடு எண்பத்தி ஐந்து முதல் நூற்றி இருபத்தி எட்டிற்கு இடைப்பட்ட அளவில் இருக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் வவுனியா, நுவரேலியா, புத்தளம், முல்லைத்தீவு, பொலனறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய நகரங்களில் காற்றின் தர குறியீடு மிதமான மட்டத்தில் காணப்படும். அதற்கமைய தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு முடிந்தவரை அனைவரும் முகக்கவசங்களை அணியுமாறும் சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனையை பெற்றுக் கொள்ளுமாறும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. தினசரி கண்காணிப்பு பணிகளின் போது கொழும்பை சேர்ந்த சரக்கு அனுப்பும் நிறுவனத்திற்கு சம்பந்தப்பட்ட சந்தேகத்திற்கு இடமான பாசலிலிருந்து ஒரு தொகை போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டதாக சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த கண்டுபிடிப்பு மேற்கொள்ளப்பட்டதாக சுங்க ஊடகப் பிரிவு பேச்சாளர் கூடுதல் இயக்குனர் ஜெனமால் சிவலி அருக்கொட தெரிவித்தார். பிரிட்டனிலிருந்து இலங்கையின் கிரிபத்கொடவில் உள்ள முகவரிக்கு அனுப்பப்பட்ட தொடர்புடைய பார்சலை சந்தேக நபர் முன்னிலையில் திறந்து பார்த்தபோது கவனமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்த அறுபத்தி ஐந்து கிராம் குஷ் மற்றும் ஐநூறு மில்லி லிட்டர் திரவ கொகையின் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. வரலாற்றில் ஒரு சரக்கு அனுப்பும் நிறுவனத்தில் திரவ வடிவில் கொகையின் கண்டுபிடிக்கப்பட்டது இதுவே முதல் முறை என்று கூறப்படுகின்றது. பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்களின் சந்தை மதிப்பு ரூபாய் பதிமூன்று மில்லியனை நெருங்கும் என்று சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் ராகம பகுதியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் என்றும் சுற்றுலாத்துறையின் பணியாற்றுபவர் என்றும் கூறப்படுகின்றது.
அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய தேங்காய் கணக்கெடுப்பை நடத்த தென்னை வளர்ச்சி வாரியம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிப்ரவரி பதினைந்து அல்லது இருபத்தி இரண்டாம் திகதிகளில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த விலங்குகளால் தேங்காய் சாகுபடிக்கு ஏற்படும் சேதங்கள் தீர்வு காண்பதே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் நோக்கம் என்று தென்னை மேம்பாட்டு வாரியத்தின் தலைவர் டாக்டர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மில்லியன் கணக்கான தேங்காய்களை கம்பளி பூச்சிகளால் அழிக்கப்பட்டதாகவும் அவை தேசிய பொருளாதாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் சமீபத்திய தகவல்கள் வெளியானதால் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான அவசர தேவை எழுந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த கடுமையான பிரச்சினையை தீர்க்க பெருந்தோட்ட தொழில்கள், சுற்றுச்சூழல் மற்றும் விவசாய அமைச்சகங்கள் மற்றும் இலங்கை காவல்துறை உள்ளிட்ட பல அரசு நிறுவனங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் வெற்றியை உறுதி செய்வதற்காக ஒன்றிணைந்து செயல்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் மூலம் துல்லியமான தரவுகளை சேகரிக்கும் சாத்தியம் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இது நீர்நாய்களின் எண்ணிக்கையை நிர்வகிப்பதையும் தென்னை சாகுபடியில் இந்த விலங்குகளில் தாக்கத்தை குறைப்பதையும் நோக்கமாக கொண்ட எதிர்கால திட்டங்களை செயல்படுத்த உதவும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்வீடனில் உள்ள பாடசாலையொன்றில் ஐந்து பேர் சுட்டுக் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தலைநகர் டாக்கோவில் மேற்கே இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒப்போ நகரில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாடசாலையில் ஒரு ஆசிரியரிடமிருந்து தானியங்கி ஆயுதங்களுடன் துப்பாக்கி சூடு நடந்ததாக ஒரு குறும் செய்தி கிடைக்கப்பெற்றதாக அந்த நாட்டு போலீசார் தெரிவித்தனர். உள்ளூர் அவசர மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவுகள் தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பொதுமக்கள் விலகி இருக்குமாறு போலீசார் வலியுறுத்தியிருந்தனர். சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக அந்த போலீஸ் அந்த நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர்.